Hi friends, welcome to my channel. இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு குட்டீஸ்க்கான ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்ல ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இதுக்கு எந்த சைட் டிஷ்ஷுமே தேவையில்லைங்க, நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்துருக்கேங்க. இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மேலே மாவு காயாமல் இருக்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அந்த மாவு ஃபுல்லாக நல்லா தடவி விட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங்க்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. ஸ்டஃபிங்க்கு பன்னீர் எடுத்துருக்கேங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கேரட், குடமிளகாய், பட்டாணி எல்லாம் கூட சேர்த்து செய்யலாம். பன்னீரை இந்த மாதிரி நம்ம துருவி எடுத்துக்கணும். இது வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவு இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு ஒன்றுக்கு ரெண்டாக இடித்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வெங்காயத்தை எல்லாத்தையுமே வதக்கிக்கலாம். ரொம்ப கலர் மாறணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இது கூட ஒரு சின்ன சைஸ் குடமிளகாய் பொடியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாங்க. இப்போது துருவி வச்சுருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. கடைசியாக இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த கோதுமை மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாங்க. இது மேலே கொஞ்சமாக கோதுமை மாவு தூவி விட்டுக்கலாம். இப்போது சப்பாத்திக்கு நம்ம எப்படி தேய்ப்போமோ அதே மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப மெல்லிசாக தேய்க்காமல் மீடியமாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலாவை கொஞ்சமாக எடுத்துகிட்டு நடுவில் இந்த மாதிரி வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஓரங்கள் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக இந்த மாதிரி மடித்து ஒன்று சேர்த்துக்கலாம்.
எல்லாத்தையும் ஒன்று சேர்த்ததுக்கப்புறம் சென்டரில் இந்த மாதிரி மாவு அதிகமாக இருக்குங்க, அதை எடுத்துக்கலாம். இப்போ சென்டரில் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கலாம். உள்ளே வச்சுருக்கிற ஸ்டஃபிங் வெளியே வராத மாதிரி பார்த்து கரெக்டாக செஞ்சுக்கோங்க. இன்னொரு ஷேப்லேயும் செஞ்சு காமிக்கிறேங்க. இப்போ சப்பாத்திக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக மசாலாவை இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. சுற்றியும் நாலு பக்கமும் இந்த மாதிரி மடித்து விட்டுக்கோங்க. சுற்றியும் நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க, மசாலா வெளியே வராத மாதிரி. ரொம்ப போட்டு அழுத்தாமல் அப்படியே லேசாக இந்த மாதிரி அழுத்தி விடுங்க. எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கலாங்க. இப்போ இதை ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. இதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், அதிகமாக எண்ணெய் ஊற்ற வேண்டாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கோங்க. உடனே திருப்பிடாதீங்க, ஏன்னா மசாலாலாம் வெளியே வந்துடும். ரெண்டு சைட்லேயுமே நல்லா கலர் மாறுற அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உள்ளே வச்சுருக்கிற அந்த மசாலாவோடு நம்ம கடித்து சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.